எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இவ்வளவுதானே, வேற எதுவும் எடுக்கணுமா? எம்மா சூப்பரா பரப்பிருக்கியே. ஏன் ட்ரெஸ் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? ஆமா மக்களே, நல்லா தான் இருக்கு. தங்கச்சி எங்க? நேரம் ஆயிட்டே இருக்கு, அவ இன்னும் கிளம்பலையா? அவ தானே கண்ணாடி முன்னாடியே நின்னுட்டே இருக்கா. ஜூலிக்கு மட்டும் எந்த ஊருக்காவது போகணும்னா அரை மணி நேரம் கண்ணாடி முன்னாடியே நிக்கலைன்னா மனசு கேட்காது. ஜெனி, தாம்பளத்தட்டில் அம்மா எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஆனாலும் ஏதாவது எடுத்து வைக்கணுமான்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் பார்த்து சொல்லு பார்ப்போம். ஆப்பிள் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, பழம்லாம் இருக்கு, மேக்கப் ஐட்டம்ஸ் இருக்கு, வெத்தலை பாக்கு இருக்கு, மஞ்சள் சந்தனம் இருக்கு. ஏம்மா எல்லாமே எடுத்து வச்சிருக்கா, வேற இனி என்னத்தை எடுத்து வைக்கணும்? எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் டி, ஆனாலும் ஏதாவது எடுத்து வைக்கலையான்னு பாருங்க. நீ பார்த்துட்டு அம்மா கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, போய் பார்த்துட்டு வரேன் என்ன? ஆ சரிம்மா.
பாத்தியா புஷ்பா, உன் பேத்திய பாரு எவ்வளவு சின்சியரா வேலை பண்ணிட்டு இருக்கான்ட்டு. தாத்தா பாட்டி வந்திருக்கிறத கூட அவ கவனிக்கல.
ஜெனிமா. ஐ பாட்டி, எப்ப வந்தீங்க? இப்போதான் மக்களே வந்தோம். என்ன பண்ணிட்டு இருக்கா நீ? நாங்க வந்தது கூட கவனிக்கலையே. இல்ல பாட்டி, அம்மா தாம்பளத்தட்டு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேனான்னு பாருன்னு சொன்னாங்க, அதான் எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சரி மக்களே, நல்லா பார்த்து வச்சுக்க. எதுவும் இல்லைன்னா உடனே சொல்லு. அது இல்லை இது இல்லைன்னா அங்கே போய் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு குளறுபடி பண்ணிட்டு கிடக்கக்கூடாது. ஆமா பாட்டி, எல்லாம் ஓரளவு எடுத்து வச்சாச்சு, பார்த்துட்டு தான் இருக்கேன்.
புஷ்பா, பிள்ளைக்கு மாலை போட்டு வைக்கண்டாமா? மாலை வாங்கண்டாமா?
இல்ல தாத்தா, மாலை வேண்டான்னு நேத்தே சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா, சரி மக்களே சரி.
ஜெனி, அம்மா இங்க? அம்மையை காணோம். பாட்டி கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்குன்னு உள்ள போனாங்க.
வெளியே நிறைய ஆட்கள்லாம் வந்திருக்க, யாரையும் கூப்பிட்டதுக்கு ஒருத்தரும் வெளியே நிக்கல. வாசல்ல நின்று வரவங்கள வரவேற்காதானே எல்லாரும் உள்ள வருவாங்க.
அதுக்குள்ள எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆமா மக்களே, ஒவ்வொருத்தரா வந்துட்டே இருந்த மாதிரி தான் இருக்கு. அம்மாவை கூப்பிட்டு வாசல்ல நின்று எல்லாத்தையும் வரவேற்க சொல்லு போ.
ஆ சரி தாத்தா. என்னங்க நீங்க இதுல உட்காருங்க, நான் உள்ள போய் லின்சி என்ன பண்ணியா ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா பண்ணி கொடுத்துட்டு வரேன் என்ன?
ஆ சரி புஷ்பா போ. ஜெஸி, நேரம் ஆகிட்டே இருக்கு, நீ இன்னும் கிளம்பலையா?
கிளம்பிட்டேங்க, நான் ரெடியா தான் இருக்கேன். நான் எப்படி இருக்கேன் பாருங்க, நல்லா இருக்கேனா? இந்த Dress hair ஸ்டைல்லாம் எப்படி இருக்கு?
ஜெஸி, ஜெஸி என்ன இது ஜெஸி?
ஏங்க என்னாச்சு, எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
ஜெஸி தப்பா நினைக்காத, கோபப்பட்டுறாத. இது என்ன ஜெஸி, என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கா? உனக்கு அந்த ஹேர் ஸ்டைலுக்கு செட்டே ஆகல ஜெஸி.
ஏங்க அந்த மேக்கப் போட வந்த அக்கா தான் இப்படி பண்ணி விட்டாங்க, நல்லா இல்லையோ?
ஜெஸி நல்லாவே இல்ல ஜெஸி. நீ எப்பவும் இழைக்கிற மாதிரி இலை, அந்த இழைப்பு தான் உனக்கு நல்லா இருக்கு. இது சுத்தமா நல்லாவே இல்ல பத்துக்க.
என்னங்க இப்ப வந்து இப்படி சொல்றீங்க? இனி மறுபடியும் ஹேர் ஸ்டைல் மாத்தணும்னா நேரம் ஆகுமே.
உன்னை யார் ஹேர் ஸ்டைல மாத்த சொல்றா? இப்ப இருக்க ஹேர் ஸ்டைல் வேண்டாம், நீ நார்மலா எப்பவும் இழைக்கிற மாதிரி இலை, அதுதான் உன் ஃபேஸ்க்கு செட் ஆகும்.
டைம் வேற ஆகிட்டலாங்க. உண்மையா நல்லாவே இல்லையா?
ஜெஸ்ஸி, எனக்கு பிடிக்கல. உன் இஷ்டம், வைக்கனா வச்சுக்க, இல்லைன்னா மாத்திக்க. எனக்கு வேலை இருக்கு. என்ன ஒரு 10 நிமிஷத்துல அங்க வெளியே கூப்பிடுவாங்க. அதுக்குள்ள நீ என்ன பண்றியோ மாத்தனா மாத்திக்க, இல்லைன்னா இப்படி வரனா வந்துக்க, சரியா?
ஆ சரிங்க. உண்மையாவே இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இல்லையா? நம்ம கண்ணாடியில பார்த்தோம் நல்லா தானே இருந்துச்சு. சரி, நம்ம வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்கல, மாத்திருவோம். நம்ம எப்பவும் இழைக்கிற மாதிரியே இழைப்போம். எம்மாடி லின்சி, என்னம்மா பண்ணியா? அம்மா வாங்கம்மா, எப்பம்மா வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமா லின்சி, நல்லா இருக்கும். நீ என்னம்மா இங்கே வந்து நிக்கா? வெளியே ஆட்கள்லாம் வருது, அவங்கள கூப்பிடறதுக்கு வெளியே நிற்கலாம்ல. ஆமாம்மா, இப்போ வெளியே போகணும், கொஞ்சம் கிச்சனில் வேலை இருந்துச்சு, அதான் உள்ளே வந்தேன். இந்தாம்மா, பிள்ளைங்களுக்கு ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன், உள்ளே எடுத்து வையிந்தா. எதுக்குமா இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கங்கே அலைஞ்சு எதுக்கு இதை வாங்கணும்? இதான் அவங்க அப்பாங்க என்னெல்லாம் வாங்கணுமோ வாங்கி போடுவாங்களே. என்னதான் வாங்கி போட்டாலும் நான் பேத்தியால பார்க்க வரும்போது வாங்கிட்டு வரலன்னா என் பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்? எனக்கே மனசு கேட்காதே. வயசான காலத்தில் அங்கே இங்கே அலைஞ்சி கஷ்டப்பட்டு கால்லாம் வலிக்கும், எதுக்குமா இப்படி பண்ணுறீங்க? எத்தனை தடவை சொல்லியாச்சு, அப்பாவும் பாவம். அதெல்லாம் ஒரு கஷ்டமும் கிடையாது, நீ வா, அங்கே முன்ன போய் ஆட்கள் வரதை பார்ப்போம். ஆ சரிம்மா, போவோம். அம்மா என் சாரி எப்படி இருக்கு? இந்த பொங்கலுக்கு என் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாங்க. நல்லா இருக்கு மக்களே, உனக்கு என்னது கொடுத்தாலும் நல்லா இருக்கும், சூப்பராக அருமையாக இருக்கு, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. நீங்க தாம்மா எப்பனாலும் இப்படி சொல்றீங்க. என் பிள்ளைங்கிட்ட கேட்டேன்னு வச்சுக்கிடுங்களா, ஒரு மாதிரிப்பட்ட கலர் சாரியை உடுத்தே கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாளுக. உன்னை கிண்டல் பண்ணதுக்கு என்ன மக்களே இருக்கு? உனக்கு எது உடுத்தாலும் எப்படி உடுத்தாலும் நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். சரிம்மா வாங்க வெளியே போவோம். அவங்க அப்பா தேடிக்கிட்டே இருப்பாங்க, உள்ள என்ன செய்யான்னு என்ன திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆமா மக்களே, வெளியே ஆட்கள் வரும்போது நம்ம அங்கே நிற்கலைன்னா சரியா இருக்காது. வா வெளியே போய் நிற்போம். இவ என்ன சல்வார்லாம் போட்டுட்டு நிக்கா? எங்க போவதுக்கு கிளம்பி நிக்கா? எம்மாடி மருமோள, எங்க மருமோள கிளம்பி நிக்கா? ட்ரெஸ் எல்லாம் போட்டு குளிச்சு எடுத்து பரப்பிட்டு நிக்கா, எங்க போக போறா?
என்னத்தை சொல்றிய? நேத்து லின்சி அக்கா வந்து கூப்பிட்டாங்கல்ல உங்க வீட்டுல ஃபங்க்ஷன்னு. ஆமா அத்தே, நீங்க வரலையா?
ஆமா மருமோள, அவ எப்ப கூப்பிட வந்தா? லின்சி வீட்ல என்ன ஃபங்க்ஷன்? நான் எங்க போனேன் நேத்து?
இது நேத்து மத்தியானம் நல்லா கொரட்டை போட்டு தூங்கினிய தெரியுமா? அந்த டைம்ல வந்தாவ. சரி நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீங்க எழும்பவே இல்லை. அந்த ஆளை விட்டுட்டேன்.
அவ்வளோ சத்தமாவ கொரட்ட முடியும்? எழுப்ப எழுப்ப எலும்பாத அளவு தூங்கணும்னா வீட்டுல என்ன நடந்தாலும் நம்மளுக்கு தெரியாதே.
நல்ல வேலை அத்தை நம்பிட்டாவ. நேத்து இருந்த வேலையில சொல்ல மறந்துட்டோம்.
சரி மருமோள, என்னதான் இருந்தாலும் நான் எழும்பின பிறகு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
இது நான் சொல்லதான் வந்தேன். நீங்க நேத்து சாயங்காலம் அந்த செல்லத்தாயத்தை வீட்டுக்கு போனீங்களா, அப்புறம் வரவே இல்லை. 10 மணிக்கு நான் தூங்கின பிறகு வந்திருக்கிய, அதை மறந்துட்டேன்.
இது வேறயா?
சரியத்த, நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரேன்.
வர வர இவ போக்கு சரியில்லையே. நம்மள வேலை வாங்கிட்டு அவ மாட்டுக்கு ஆட்டிட்டு போறா. நான் வீட்டுல இருந்து பொங்கி திங்கணுமா? இவ ஊர் ஊரா சுத்த போவாளாம். இது என்ன நல்ல கதையா இருக்கு? இல்ல தொரக்குட்டி, இல்லே துறக்குட்டி.
என்னம்மா என்ன சொல்லு? உனக்கு டெய்லியும் நான் காலையில ஆபீஸ் போற நேரத்துல தான் என்ன கூப்பிட்டு விசாரிப்பா. என்ன விஷயம் சொல்லு.
இல்ல உன் பொண்டாட்டி பாத்தியால வீட்டுல சோத்த பொங்கி தந்தமா வாங்கினமான்னு இல்லாம ஊர் ஊரா சுத்த போறா, நீயும் பாத்துக்கிட்டு இருக்கா.
ஏம்மா அவ என்கிட்ட சொல்லிட்டு தான் போறா. லின்சி அக்கா வீட்டுல ஃபங்க்ஷன்னு சொன்னா நான் தான் போயிட்டு வான்னு சொன்னேன். இதுல என்ன இருக்கு?
எனக்கு யாரில் சோறு பொங்கி தருவா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
ஏம்மா உனக்கு காலையில எல்லாம் செஞ்சு வச்சிருக்காமா, நீ தின்னுட்டு வீட்டுல சும்மா இருக்கிறான். சும்மா நொய்யி நொய்யின்னு என்னத்தையாவது இழுத்துக்கிட்டு தானே இருக்கா.
இது வேறயா? காலையிலேயே நம்மளுக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டா போறா. நம்மளும் அங்க போனா நல்லா சிக்கனு மட்டனு திங்கலாம்னு பார்த்தா இவ வீட்டுல எல்லாம் நம்மளுக்கு செஞ்சு வச்சுட்டுல போயிருக்கா.
என்னம்மா என்னத்த சொல்லிட்டு இருக்கா?
சொல்லிட்டேன் பாத்துக்க, வர வர உன் பொண்டாட்டி போக்கு சரியில்லை பாத்துக்க.
பெரிய தலைவலியா இருக்குப்பா. என்ன செஞ்சாலும் இந்த வீட்டுல ஒரே சண்டை தான். எங்க அம்மாக்கு நிறைவே கிடையாது. என்னத்த சொல்ல?
மதி வா மதி. அக்கா இன்னும் கிளம்பலையா? நேரம் ஆயிட்டுல. ஆமா மதி, இன்னும் கொஞ்சம் பேர் வரணும். சின்ன பொண்ணெல்லாம் இன்னும் வரல பத்துக்கோ, அதான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். உள்ள போ, உள்ள ஜூஸ் கொடுக்குறாங்க, வாங்கி குடி. மதி எங்க உன் பிள்ளையில கூட்டிட்டு வரலையா? வந்துட்டு இருக்காங்கக்கா, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. சரி மதி, உள்ள போ, உள்ள போய் உட்காரு. வாமா வா, நீ ஜெசிக்கு ஃப்ரெண்டு தானே? ஆமா ஆண்டி, நான் ஜெஸ்ஸியோட ஃப்ரெண்டு தான். வாமா, ஜெஸ்ஸி உன்னை மறக்காம கூட்டிட்டு வர சொன்னா. உள்ள போமா, உள்ள போ. ஜெனி அவங்க தங்கச்சிலாம் இருக்காங்க, உள்ள போய் ஜூஸ் குடி. ஆ சரி ஆண்டி. ஆண்டி எப்போ கிளம்புவாங்க? லேட் ஆகுமா? இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் 2-3 பேர் வர வேண்டியது இருக்கு, வந்ததும் கிளம்பிடலாம். ஆ சரி ஆண்டி.
என்ன லின்சி, எல்லாரும் வந்துட்டாங்களா? நான் வண்டி வர சொல்லட்டுமா? வேன்காரன் முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கான். எப்போ அன்னை கிளம்புவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான்.
ஆமாங்க, இன்னும் 1-2 பேர் தான் வர வேண்டியது இருக்கு. ஒரு 10 நிமிஷத்துல கிளம்பிடலாம். எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம கிளம்புவோம்.